இதே தமிழ்நாட்டில இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அதிமுக ஆட்சியில பொள்ளாச்சியில நடந்த சம்பவங்கள், நானூறுக்கு மேற்பட்ட இளம்பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறார்கள், பல்வேறு கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை வீடியோ காட்சிகளாக பதிவு செய்து அதை செல்போனில, இன்டர்நெட்டில், வெப்சைட்டில் இதிலெல்லாம் போட்டு அசிங்கப்படுத்தி, கேவலப்படுத்தி, கொச்சைப்படுத்தி அவர்களை மிரட்டி பணம் பறித்திருக்கக்கூடிய கொடுமைகள் எல்லாம் இந்த தமிழ்நாட்டில பொள்ளாச்சி பகுதியில நடந்ததை யாரும் மறுக்கவோ மறைக்கவோ முடியாது. இதுவரையில இதற்கு நீதி கிடைத்திருக்கிறதா, நியாயம் கிடைத்திருக்கிறதா? இல்ல. காரணம், அதிலே சம்பந்தப்பட்டிருக்கக்கூடியவர்கள் ஆளுங்கட்சிக்கு உட்பட்டவர்களாக, ஆளுங்கட்சியில ஒரு முக்கிய இடத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிற காரணத்தால் இதுவரையில அதற்கு நீதி நியாயம் வழங்கப்படல. அதற்கு நேர்மாறாக என்ன நடந்துச்சுன்னா, இந்த புகாரை காவல் நிலையத்துல போய் புகார் கொடுத்த காரணத்தால், இதை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த காரணத்தால் ஒரு பெண்ணை கைது செஞ்சு அவர் மீது வழக்கு போட்டிருக்கிறாங்களே தவிர வேற எதுவும் நடக்கல. இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலை. ஆகவே நான் இங்கே உங்களை அனைவரையும் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஒரே வரியில சொல்லணும்னா, உத்தரப்பிரதேசம் இன்றைக்கு ரத்த பிரதேசமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதை தடுத்தாக வேண்டும் என்பதற்காகத்தான் நாடு முழுவதும் இன்றைக்கு இந்த இது போன்ற போராட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே நான் மீண்டும் என்ன சொல்ல விரும்புகிறேன், நியாயம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஏதோ விசாரணை என்றெல்லாம் சொல்லுகிறாங்க. சிபிஐ விசாரணை நடத்தப்படும் என்று அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் நியாயமாக நடக்குமா? அதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. அதனால் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே கேட்டுக்கொள்ள விரும்புவது, ஒரு நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்பில எந்த விசாரணையாக இருந்தாலும் நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்பிலே தான் நடைபெற வேண்டும். அப்போதுதான் நியாயம் கிடைக்கும் என்பதை நான் இங்கே அழுத்தம் அழுத்தமாக பதிவு செய்ய விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, விரைவில தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் விரைவில் தேர்தலை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய தேர்தலில் நாம் தான், திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சிக்கு வரப்போகிறது. அப்படி வந்து வரப்போகிற நேரத்தில் உடனடியாக நாட்டில் இருக்கக்கூடிய, அதிலும் குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பை முறையாக வழங்க வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் சிறப்பு தனி நீதிமன்றங்கள் நிச்சயமாக அமைக்கப்படும். அப்படி அமைக்கப்பட்டு உடனடியாக விசாரணை நடத்தப்பட்டு உரிய நடவடிக்கையை நிச்சயம் வழங்க.